இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று வெள்ளிக்கிழமை திருதி ஆண்டவருக்கு ஒப்புக் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாளிலே உங்கள் அனைவரோடு இணைந்து நானும் இந்த நாளை ஒப்புக் கொடுக்கிறேன். நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும், ஆசீர்வாதமா இருக்க என்னோடு இணைந்து ஜெபிக்க உங்களை அன்போடு வேண்டுகிறேன். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, மனிதன் நிலாவில் காலடி எடுத்து வைத்த உடனே அவருடைய நேர்காணலில் கூறுகிறார்கள், நீங்கள் நிலாவில் காலடி எடுத்து வைத்தவுடனே உங்களுடைய மனதில் தோன்றியது என்ன என்று கேட்டதற்கு, கடவுளுடைய படைப்பில் இது ஒரு அற்புதமான படைப்பு என்று கூறினார்கள். இரண்டாவதாக என்ன நினைக்கின்றீர்கள் என்று கூறியதற்கு, இவ்வளோ தூரத்திற்கு நிலாவிற்கு வரக்கூடிய அந்த ஒரு மனிதனுடைய மூளையை பயன்படுத்தி எந்த அளவிற்கு நிலாவில் காலடி எடுத்து வைக்கக்கூடிய விதத்தில் அறிவியல் வளர்ந்திருக்கின்றது. அந்த மனிதனுடைய மூளையை நினைத்து நாங்கள் பெருமை. மூன்றாவதாக அவர்கள் கூறியது, இவ்வளோ தூரத்தில் இருக்கக்கூடிய இந்த நிலாவில் காலடி எடுத்து வைத்திருக்கக்கூடிய நாம், புரிந்து வைத்திருக்கக்கூடிய நாம், பக்கத்து வீட்டுக்காரருடைய உள்ளத்தில் இடம் பிடிக்கவில்லையே. நான் ஒவ்வொருவரும் நமக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய பக்கத்து வீட்டுக்காரருடைய உள்ளத்துல, இதயத்துல, இல்லத்துல இடம் பிடிக்கவில்லை. ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, இங்கிருந்து நிலாவிற்கும் அல்லது இங்கிருந்து செவ்வாய் கிரகத்திற்கும், ஏன் சூரியனுக்கு அருகாமையில் கூட இப்போது ஆராய்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. நாம் வெகு தொலைவில் கண்டமுட்டு கண்டம் பாயக்கூடிய ஏவுகணைகள் கூட இந்த நாளில் இருக்கின்றது. ஆனால் ஒரு இதயத்திலிருந்து இன்னொரு இதயத்திற்கு எடுத்துச் செல்வது என்ன? பிரியமான சகோதர சகோதரிகளே, அதுதான் இன்று கேள்விக்குறியாக இருக்கின்றது. நாம் லண்டனில் இருப்பவரோடு பேசலாம், அமெரிக்காவில் இருப்பவரிடம் பேசலாம், ரஷ்யாவில் இருப்பவரிடம் பேசலாம், ஆப்பிரிக்க நாட்டில் இருப்பவரிடம் பேசலாம். ஆனால் நமக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய அந்த பக்கத்து வீட்டுக்காரரோடு தான் நமக்கு பிரச்சனையே, சண்டையே, ஒரு நிறைவு இல்லை, நிம்மதி இல்லை. பிரியமான சகோதர சகோதரிகளை நினைத்து பார்ப்போம். இன்றைய நாளில் சிமியோன் என்ற ஒரு இறைவாக்கினர் ஆண்டவரை காண வேண்டுமென்றே அவர் அந்த ஆலயத்துல தவம் இருக்கின்றார். இயேசு பாலன் இயேசுவுக்கு செய்யக்கூடிய அந்த விருத்த சேதனத்திற்காக, அந்த சடங்கு சம்பிரதாயத்திற்காக அன்னை மரியாளும் யோசேப்பும் குழந்தையை எடுத்துச் செல்கிறார்கள். ஏதோ இந்த அருமையான முதிர்ந்த வயதில் இருக்கக்கூடிய சிமியோன் ஆண்டவரை எடுத்து போற்றுகிறார். அவர் இன்னொரு உண்மையை வெளிக்கொணர்கிறார். இக்குழந்தை பிறருடைய எழுச்சிக்கும் வீழ்ச்சிக்கும் காரணமாக இருக்கும் என்று கூறுகிறார்.
அன்னை மரியாளை பார்த்து, இதோ ஒரு வாள் உன் இதயத்தை ஊடுருவும் என்று கூறுகிறார். இப்படிப்பட்ட இறைவாக்கினர் இந்த ஆண்டவருக்காக அவர் காத்து கிடந்தார். இன்று நாம் யாருக்காக காத்திருக்கின்றோம்? இன்று காத்திருப்பது என்பது மிக மிக கடினமாய்விட்டது. எல்லா உறவாக இருக்கட்டும், உணவாக இருக்கட்டும், பணமாக இருக்கட்டும், பதவியாக இருக்கட்டும், புகழாக இருக்கட்டும், எதுவாகினும் உடனடியாக கிடைக்க வேண்டும், விரைவிலே கிடைக்க வேண்டும், காலதாமதமின்றி கிடைக்க வேண்டும் என்றுதான் நாம் ஒவ்வொருவரும் நினைக்கின்றோம். வெயிட் பண்ணி பெறணும் அல்லது காத்திருந்து கிடைக்க வேண்டும் என்பதெல்லாம் காலாவதி ஆய்கொண்டிருக்கின்றது. பிரியமான சகோதர சகோதரிகளே, காத்திருப்போம். காத்திருந்து இந்த தேவனை கண்டுகொண்ட அந்த சிமியோன் பேறு பெற்றவராக மாறினார் என்று நாமும் ஒவ்வொரு திருப்பலிலும் பிறக்கக்கூடிய தேவனை ஏற்றுக்கொள்ள காத்திருக்க வேண்டும். இந்த ஞாயிற்றுக்கிழமை இந்த நற்கருணை ஆண்டவரினுடைய உள்ளத்தில் வந்தால் மட்டுமே எனக்கு நல்லது நடக்கும், நான் நிறைவாக வாழ முடியும், சந்தோஷமாக வாழ முடியும், நோய் நொடியற்ற வாழ்வு வாழ முடியும், இந்த நற்கருணை வந்தால் மட்டுமே இந்த வாரம் ஆசீர்வதிக்கப்பட்ட வாரமாக அமையும் என்ற அந்த ஒரு காத்திருக்க வேண்டும். ஞாயிற்றுக்கிழமை முடிந்தவுடனே அடுத்த ஞாயிற்றுக்கிழமை எப்போது வரும், நான் எப்போது அடுத்த திருப்பலியில் பங்கேற்பேன், நற்கருணை வாங்க நான் காத்து கிடக்கின்றேன் என்ற அப்படிப்பட்ட ஒரு ஏக்கமும் தாகமும் இருந்தால் மட்டுமே நல்ல உறவு மலரும், நல்ல மனசும் வரும், அதுவும் நேர்மறை மனசு வரும், பாசிட்டிவா நம்ம எடுக்க முடியும். பிரியமான சகோதர சகோதரிகளே, அப்படிப்பட்ட நபர்களாக இந்த நாளில வாழ வேண்டும், அப்படிப்பட்ட எதிர்நோக்கோடு வாழ வேண்டும் என்பதுதான். ஆகையால் தொலைத்தொடர்பு சாதனங்கள் நமக்கு அத்தனையும் வெளி உலகங்களை காமித்தாலும் இந்த ஆண்டவரோடு ஒன்றித்திருக்கின்ற போதுதான் எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும். இந்த அருமையான இனிமையான நாளிலே சிறப்பான விதத்துல இந்த மாதத்தினுடைய கடைசி வெள்ளிக்கிழமை கண்டிப்பாக நிச்சயமாக இந்த ஆண்டு முழுவதும் நம் தேவன் செய்த திருஹிருதய ஆண்டவர் நம்முடைய குடும்பத்தை கரம் பிடித்து வழி நடத்தியிருக்கின்றார். நன்றி கூறக்கூடிய வடமாக நாம் இணைந்து ஜெபிப்போமா? பரலோக தந்தை இறைவா, இந்த அருமையான இனிமையான நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிற தகப்பனே, அப்பா, நாங்கள் இதோ அந்த சிமியோனைப் போல ஒவ்வொரு திருப்பலிலும் நீ நற்கருணை வடிவத்தில் எங்களை வந்து தொடுகிறீர், எங்களை தாங்குகிறீர். அன்று சிமியோன் உம்மை தாங்கி போற்றி புகழ்ந்தார். ஆனால் இன்று நீர் எங்களை தாங்குகிறீர், எங்களை போற்றி புகழுகிறீர், எங்களுக்காக நீர் அர்ப்பணிக்கின்றீர். அப்பா தகப்பனே, தொடர்ந்து எங்களை ஆசீர்வதித்து நாங்கள் எல்லோரிடம் நல்ல உறவு கொண்டவர்களாக, நல்ல மனதை படைத்தவர்களாக, எதையும் எதிர்நோக்கோடு எதையும் நேர்மறை சிந்தனையோடு அணுகக்கூடிய மக்களாக என்று வாழ கிருபை தரும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.